சைக்கிளோட தெரியும் தானே? இல்லையா? சைக்கிள் ஓட மாட்டியா?
இல்லை.
ஆ, அப்ப சைக்கிள் ஓட மாட்டா. அப்ப பழகணும் இதுக்கு பிறகுதான். சைக்கிள் காணும் தானே. இப்போ லேடி சைக்கிள் வாங்கி வந்ததுக்கான காரணமாக்கா இப்போ நீங்களும் ஓடலாமன்றதுக்காக தான் நீங்களும் சேர்ந்து உங்களுக்கும் தேவைப்படும் தானே பக்கத்தில் போகிறண்டாலும். சரி அக்கா, ஓகேவா?
ஆ ஆ.
என்ன பேசாம இருக்கிற சந்தோஷத்தை வந்து எனக்கு கவலையா இருக்கிற, எனக்கு கவலையா இருக்கிறது என்னன்னு சொன்னால், நாங்க வந்து ஒரு உதவியை செய்யும் போது அதை முகத்துல வந்து தெரியப்படுத்தணும் அக்கா. இப்ப நீங்க விளங்கிக் கொள்ளணும் அக்கா. இந்த வெயிலுக்குள்ள நாங்க சைக்கிளை தூக்கிட்டு வாரோம், உண்மையிலே அதை சொல்லணும் அக்கா. இப்ப அதை விளங்கிக் கொள்ளணும்.
ம்.
இப்ப எங்களுக்கு வந்து நீங்க சில வார்த்தைகள் சந்தோஷமா பேசினா தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். சரியா? இல்ல நான் பேசணும்ன்றதுக்காக பேசல. இப்ப நேற்றைய தினமும் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க, அவங்களுக்காக அதான் சொன்னேன் நாங்க. அவ நல்லா பேசணும் என்ன, அப்பதான் உதவி செய்ய முன்வரவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ஓமாக்கா.
வணக்கம் அக்கா, சுகமா இருக்கிறீங்களா?
ஓ இருக்கேன்.
ஆ சமைச்சு சாப்பிட்டீங்களான்னு சொல்லுறாரு.
ஓ சாப்பிட்டாச்சு.
நீங்க பிள்ளைகளை கொஞ்சம் கவனம் எடுங்க அக்கா, படிக்க வையுங்க ஆள் ஏனுங்க. அவரை படிக்க வச்சா பிறகு எல்லாரும் உங்க காலத்துல தான் வந்து நிப்பீங்க. என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
யார் சமைச்சது? அம்மாவா?
ஓ.
ம்
நல்லா படிக்கணும் என்ன?
ஓ.
ம் இப்ப படிப்புக்கு தேவைத்தான்,
டியூஷனும் போறீங்களா?
இல்லை.
ஏன்
போகலை.
வசதி இல்லாத போறல, காசு வேணும் தானே.
வசதி இல்லையண்டா?
ம்.
ஓ.
சரி, ஓகே. நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவேன், சரியா? நீங்க டியூஷனுக்கெல்லாம் போய் நல்லா படிச்சு காட்டுவீங்களா எனக்கு? ஆ அவங்க ஆ
ஓமன்னு சொன்னேன்.
ஓ.
ஒவ்வொரு தவணை பரீட்சையின் ரிப்போர்ட்டை போட்டோ எடுத்து இந்த அண்ணாக்கு அனுப்புங்க, அவர் எனக்கு அனுப்புவாரு, சரியா?
ஓ.
ஆ என்ன அமைதியா இருக்கிறேன் பொடியும் மாற இந்த எனர்ஜின்றது இல்லை எல்லாருக்கும் தான். நேற்று ரெண்டு பேரும் சந்திச்சாங்க, அவங்களுக்கு எனர்ஜி இல்லாம இருக்கிறாங்க. என்ன சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும் தானே. ஆ
நீங்க பெரிய படிப்பு படிக்கிறோண்டாலும் நல்லா படிச்சு கொண்டு வாங்க, நான் ஹெல்ப் பண்ணுவேன், சரியா?
ஆளுக்கு சைக்கிள் வாங்கி வந்த அப்போ வார பாப்போம் எப்படி ரியாக்ஷன் இருக்கணும். முதல் தடவை சைக்கிளோட தெரியும் தானே? இல்லையா? சைக்கிள் ஓட மாட்டியா?
இல்லை.
ஆ, அப்போ சைக்கிள் ஓட மாட்டா. அப்போ பழகணும் இதுக்கு பிறகுதான். இப்போ இந்த சைக்கிள் காணும் தானே?
ஓ.
சைக்கிள் காணும் தானே? இப்போ லேடி சைக்கிள் வாங்கி வந்ததுக்கான காரணமாக்கா இப்போ நீங்களும் ஓடலாமன்றதுக்காக தான் நீங்களும் சேர்ந்து உங்களுக்கும் தேவைப்படும் தானே பக்கத்தில் போகிறண்டாலும். அப்போ அதனால் அப்போ இதுக்கு முதல் நாள் பழகணும். சீட்டை பணிக்கலாம், சீட்டு உயர்ந்திருக்கி சீட்டை பணிக்கலாம். சரியா?
ம்.
அப்போ தம்பிக்கு இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இப்போ சைக்கிள் கிடச்சிருக்கு. எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கியா?
ஓ.
ஆ, என்ன அமைதியா இருக்கிறேன்? பொடிய மாற இந்த எனர்ஜின்றது இல்லை எல்லாருக்கும் தான். நேற்று ரெண்டு பேரும் சந்திச்சாங்க, அவங்களுக்கு எனர்ஜி இல்லாம இருக்கிறாங்க. என்ன சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும் தானே?
ம்.
ஆ, என்ன சொல்ல போற? அப்ப வெயிலுக்குள்ள நிக்கிறோம், நம்ம உள்ள போவோம். அப்படி உருட்டிட்டு போவோம். அப்ப உள்ளுக்குள்ள ஒண்ட சைக்கிள் தானே இது. இப்ப பெருசா தான் தெரியும், ஆனா ஓட பழகினா சிம்பிள் ஆயிரும். வருவோம் எதிர்பார்த்தீங்களா அன்றைக்கு? சொல்லாம வந்துட்டோம்.
இல்லை.
இப்ப இவர் வீட்டுல இருந்து நிக்கிறாரு இல்லையே, விளையாட போயிட்டாரா?
இப்போ அந்த அங்கே விளையாட போனவர் இப்போ.
ஆ, விளையாட போயிட்டாரு. சொல்லாம வந்த நாங்க ஒரு சர்ப்ரைஸா இருந்தது இவருக்கு சைக்கிள் வந்தது. அப்படித்தானே? அக்காவுக்கும் சர்ப்ரைஸ், இவருக்கும் சர்ப்ரைஸ். இதுக்கிட்ட வாங்கல. ம், எப்படி இருக்கு இப்ப சைக்கிள் பார்க்க? இப்ப சைக்கிள் கேட்டதானே வீடியோவில் சைக்கிள் கேட்ட நீங்க தானே? ஆ, இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இப்போ சைக்கிள் இல்லை, அதனால இப்போ சைக்கிள் வாங்கி வந்திருக்கிறோம்.
ஆ.
சரியா? இப்போ நல்ல சைக்கிள், அதுவும் ஒரு நல்லா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சைக்கிள். இப்போ நான் ஏற்கனவும் வாங்கி கொடுத்த சைக்கிள் நல்லது தான். ஆனால் டுமாலான்னு சொன்ன ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் சைக்கிள்லேயே. இப்போ அதனால லுமாலா லுமாலா டுமாலான்னு வருது என்ன லுமாலா. சரி, ஓகே. என்ன சொல்ல போறீங்கக்கா? இன்னைக்கு போகலையா கொல்லைக்கு? ஏன்?
போகல.
எப்போ லாஸ்ட்டாக போனீங்க?
அண்டைக்கு போனது போகல.
அன்னைக்கு போனது ஒரு போகல. விற்கிறதுக்கு தான் எடுக்கிற நீங்க, இல்லை உங்களோட தேவைக்கா?
ஓ, விற்கிறதுக்கு தான் கிடத்த வைக்கிறான்.
ஆ, அப்போ போகல. அப்போ என்ன சொல்ற? இப்போ தொழில்ன்றது இல்லாம தான் வீட்டில் இருக்கிறீங்க, அப்படித்தானே?
ம். ஓ.
சரி, இப்போ என்ன சொல்ல போறீங்க? இப்போ உங்களுக்கு ஒரு உதவி தானே இது, சைக்கிள் கிடச்சிருக்கு.
ஓ.
மற்றது இன்னொரு உதவி ஒன்று இருக்கு. அதற்கு முதல் இந்த உதவி செய்த அக்காவோட பேசுவோம். சரியா?
ம்.
ஓகேவா? இப்போ மதிய டைம்ல வந்ததால கொஞ்சம் எனர்ஜி இல்லாம இருக்கு எல்லாருக்கும். ஆ, நித்திர ஒன்று திறந்ததா?
இல்லை, சும்மா இருந்து.
அப்படியா? சமைச்சிட்டீங்களா?
ஓ.
சமைச்சாச்சு. என்ன சமையல் இன்றைக்கு?
சமையல் இது என்ன குறிஞ்சாயில் சொன்னாங்க.
குறிஞ்சாயில பக்கத்துலயே அஞ்சு சுண்டிருக்கிறீங்க.
ம். ஓ.
ஆ, ஒரு கறி தானா?
ஓ, அது மட்டும்தான்.
ம். நேற்று என்ன கறி?
நேற்று மறந்துட்டேன்.
இப்போ கேட்கத்தானே வேணுமே. இப்போ சாப்பிட்றது கொஞ்சம் வசதி இல்லாமல் தானே.
மீன் மாமி தந்தவங்க.
மீன் மாமி தந்தவங்க.
ஓ.
அப்படி அவ சமாளிக்கிறீங்க என்ன அப்படி.
ஓ.
ம் சரி ஓகே. அவ சாப்பிடுதாவா? இப்போ சமைச்சு சாப்பிடுதீங்களா?
அவ சாப்பிட்றதில்ல, அவ நித்திர பண்றான்.
ம் இல்லை இப்போ சமைச்சு சாப்பிடுதீங்களா மதிய சாப்பாடு?
ஓ, சாப்பிட்டான். ஓ.
ம் சரி ஓகே. நல்லா சாப்பிட்டாச்சா?
ஓ.
சாப்பிடுதா இப்போ போன போடல.
ஓ.
காலையில் என்ன சாப்பிட்ட?
காலையில்
மறந்தாச்சா? காலையில் சாப்பிட்டது என்ன யோசிக்கிறீங்க?
ரோலிஸ்.
ரோலிஸா?
ஆ.
ரோல்ஸ். சரி ஓகே. இப்போ உதவி செய்த அக்காவோட பேசுவோமா?
ஆ.
இப்போ போன தடவை வந்து இப்போ 15,000 ரூபா தந்தானே என்ன?
ஓ.
அதுக்கு என்ன செய்தீங்க?
அதுக்கு இந்த சிலவுக்கு தான் அடுத்தேன்.
இவர் ஏதோ வாங்கி கொடுக்கணும்னு சொன்னீங்க இவருக்கு.
ஓ, அந்த இது கொப்பி சாமான் வேண்டி கொடுத்தேன்.
ஆ ஆ ஏன்?
பேக்கெல்லாம் வேண்டல, பேக் வேண்டல, பேக் இருந்ததை தான் கொண்டு போகிறாரு.
ம் கபி சாமான்லாம் வாங்கி கொடுத்தது.
ஓ, அதெல்லாம் வேண்டி உரெல்லாம் போட்டு பள்ளிக்கு அனுப்பியாச்சு.
ம் ம் அதுதான் நாங்கள் இப்போ இந்த இடத்துல ஒன்று சொல்லணும். இப்போ கிடைக்கிறத வந்து சரியாக பயன்படுத்தணும் என்ன.
ம்.
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பே தான் இருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு தான் தெரியும் என்ன செய்யலாம் என்று. இப்போ ஏற்கனவே நீங்கள் கிழங்கு வடை அந்த பொரிச்சு வித்தனீங்கன்னு சொன்னீங்க.
ஓ.
அப்போ அது இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வெளியிடத்துக்கு வேலைக்கு போனதால அது
ஓ, வேலைக்கு போனதால வியாபாரம் இல்லாமல் செய்யலை.
அப்போ ஒன்றும் செய்ய முடியாதா இந்த இடத்துல?
அது இனி கொஞ்சம் போக போதான் நான் சொன்னேன் தானே, நான் நேற்று இங்கே தொழில் நடந்தால் தான் இங்கே வியாபாரம் செய்யலாம்.
ம் ம் அப்படியா?
ம்.
அப்ப அந்த கொல்லிக்கு எடுக்க போறதும் கஷ்டமா இப்போ டெய்லி போறதெல்லாம்?
ஓ, அது நெடுவையும் போகல, அது தூரம் போகணும்.
தூரம் போகணும்.
ம் ம்.
ம்
நடந்து போகிறதுக்கே 2 மணி நேரம் பிடிக்கும்.
நடந்து போகிறது 2 மணி தள்ள முடியும்.
ம்.
கஷ்டம் தானே. இன்னும் வெயிலும் இனிமேல் வெயில் காலம் சரியான வெயில். இப்போ மழை மழை மழைன்னு இருந்ததுனால மழை பெய்யிட்டு இப்போ வெயிலாக இருக்கு.
ம்.
இப்போ வெயில் வெயில்னு சொல்கிறோம்.
ஓ.
இப்போ 2 காலகட்டத்திலையும் இப்போ எங்களுக்கு பிரச்சனை தான். மழை பெய்தா மழையிலையும் போகலாம், வெயில் இருந்தாலும் சரியான வெக்க வெயில். சரி ஓகே. உதவி செய்த அக்காவுக்கு எடுப்போம். வணக்கம் அக்கா.
வணக்கம். என்ன சொன்னீங்க?
யூடியூப்
ஆ.
வீடியோ தான் போய் கொண்டிருக்கு.
ஓகே.
தம்பியோட நீங்க பேசணும்னு சொன்னீங்க. அப்ப கட்டாயமா தம்பியோட நீங்க பேசணும்.
ஓ.
உங்களோட பேர் என்ன? உங்களோட பேரை உங்களோட விவரத்தை சொல்லுங்களேன். எங்க இருந்து எடுத்திருக்கிறீங்க?
VYV.
VYV. சரி, ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லியிருக்கிறீங்க.
ஓகே.
சுவிஸ்ல இருக்கிறீங்க என்ன?
ஆ. இல்லைங்கல்ல.
சுவிஸ்ல இருக்கிறீங்க என்று சொல்றேன்.
ஆ, ஓகே.
என்னன்னு சொன்னால் அப்ப அக்கா இதற்கு முதலும் என் மூலமா உதவி செய்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணி எடுக்கிறதுக்கான உதவி செய்த நீங்க, அந்த ரயில்ல அடிப்பட்ட கணவர் அந்த குடும்பத்துக்கு.
ம்.
ஓ சரி ஓகே.
ஆ.
இந்த தம்பியே உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க. அன்றைக்கு கூட உங்களோட காசு 15,000 ரூபாய் இருந்தது. இப்போ அதை கொண்டு கொடுத்துட்டு தம்பியும் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னீங்க. அப்போ தம்பியோட நிலைமையை நான் தெரியப்படுத்தினேன். நான் தம்பி இருக்கிற வீடு, அடுத்து தம்பியோட படிப்போட நிலைமை எல்லாத்தையும் தெரியப்படுத்தினேன் நான். இப்போ அதை பார்த்து இப்போ முக்கியமாக படிப்புக்காக உதவி செய்திருக்கிறீங்க. சைக்கிள் ஒன்று அதை வாங்கி கொடுக்கறது, நல்ல சைக்கிளை வாங்கி கொடுக்கணுமென்று காசை பார்க்காம 45,000 சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கிறீங்க.
ஆ. <laughs>
தம்பி இப்போ கேட்டு கொண்டிருக்கிறாரு. இப்போ வந்தனா இப்போ கூட விளையாட தான் போகணும் அவர். இங்கே வாங்க.
ஆ, என்ன செய்றீங்க?
இருக்க.
சும்மா இருக்கிறீங்களா?
ஓ.
என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
யார் சமைச்சது? அம்மாவா?
ஓ.
ம்
நல்லா படிக்கணும் என்ன?
ஓ.
ம் இப்போ படிப்புக்கு தான்
டியூஷனும் போறீங்களா?
இல்லை.
ஏன்
போகலை.
வசதி இல்லாதனால போறல, காசு வேணும் தானே.
வசதி இல்லையண்டா?
ம்
சரி, ஓகே.
ஓ.
நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவேன், சரியா? நீங்க டியூஷனுக்கெல்லாம் போய் நல்லா படிச்சு காட்டுவீங்களா எனக்கு?
ம்.
அப்படியா?
ஆ? ஓ.
ஓமன்னு சொன்னேன்.
ஆ?
ஓ.
ஒவ்வொரு தவணை பரீட்சையின் ரிப்போர்ட்டை போட்டோ எடுத்து இந்த அண்ணாக்கு அனுப்புங்க, அவர் எனக்கு அனுப்புவாரு, சரியா?
ஆ.
ம்
நீங்க பெரிய படிப்பு படிக்கிறோண்டாலும் நல்லா படிச்சு கொண்டு வாங்க, நான் ஹெல்ப் பண்ணுவேன், சரியா?
ஆ.
சரி, என்ன சொல்றான்னு விளங்கிட்டா?
ஆ.
இது வந்து நீங்க உங்களோட முதலாவது வீடியோல இருந்து எனக்கு உங்களை நல்லா பிடிக்கும், சரியா? ஆனா நான் இவரோட நிறைய வாட்டி சண்டை கூட போட்டுருக்கிறேன், நீங்க தம்பியை போய் எடுக்கிறீங்க இல்ல நிலைமை பாக்குறதுக்கு திருப்பி அண்டு. எல்லாருக்கும் மழை நிவாரணம் கொடுத்தவர் உங்களுக்கு தெரியலையேன்னு கூட சண்டை போட்டு கதைக்காம இருந்தேன்.
ம்
சரி, உங்களுக்காண்டி நீங்க அதுக்காண்டி எனக்கு படிச்சு காட்டணும், சரியா?
ஆ.
தங்கச்சிக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கு? இப்போதைக்கு என்ன வேணும் தங்கச்சிக்கு?
அதுக்கு சாப்பாடுக்கு.
வேற
வேற சொல்லுங்களேன்.
வேற என்ன தங்கச்சி வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
சின்ன சைக்கிள்.
ம்
சின்ன சைக்கிளா? அப்புறம் என்ன தங்கச்சிக்கு செய்தா நீங்க சந்தோஷமா நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா படிப்பீங்க? என்ன செய்யணும்?
தங்கச்சிக்கு இப்போ என்ன செய்யணும்? சாப்பாடு தானா?
ஆ.
இப்போ நித்திரை கொண்டு இருக்கிறா தங்கச்சி. ம்
நீங்க நல்லா படிக்கணும், எனக்கு அதான் முக்கியம், சரியா?
ஆ.
எனக்குன்னு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி தான் உங்களையும் நான் பார்ப்பேன். நீங்க அதுக்கேற்ற மாதிரி எனக்கு படிச்சா ஓகே, வேற ஒன்றும் வேண்டாம்.
ஆ.
சரியா? இப்போ என்னன்னு சொன்னால்
உங்களுக்கு வீட்டு நிலவரம் வந்து அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அது நான் அப்புறம் அத்தை பார்த்து சொல்றேன் பிள்ளைக்கு, சரியா?
ம்.
இப்ப முதல் நீங்க படிக்கிறதுக்காக எது நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்ற நாங்களும் கொஞ்சம் வீடு கட்டுறோம், அது எங்க அந்த அளவில் முடியட்டும். நீங்க வீட்டை பத்தி யோசிக்க வேண்டாம், சரி? அதை ஏதோ ஒரு வழியில பிறகு செய்யலாம்.
ஆ.
பெரிய வீடு இல்லாட்டி ஒரு சின்ன அளவான வீடாவது செஞ்சு தந்தா ஓகே தானே?
ஆ.
நீங்க நல்லா படிப்பீங்க தானே?
ஓ.
ம்.
ப்ராமிஸ் பண்றீங்களா?
ஆ.
சரி, அம்மாட்ட கொடுக்குறீங்களா?
ம்.
ஆ.
ம். இந்தா.
ஓமாக்கா.
வணக்கம் அக்கா, சுகமா இருக்கிறீங்களா?
ஓ இருக்கேன்.
சமைச்சு சாப்பிட்டீங்களான்னு சொல்லுறாரு.
ஓ சாப்பிட்டாச்சு.
நீங்க பிள்ளைகளை கொஞ்சம் கவனம் எடுங்க அக்கா, படிக்க வையுங்க ஆள். ஏனுங்க அவரை படிக்க வச்சா பிறகு எல்லாரும் உங்கள காலத்துல தான் வந்து நிப்பாங்க சரியா?
ஓ.
இங்க அது அவரை படிப்பீங்கன்னா அதுக்காக இதெல்லாம் நான் செஞ்சு கொண்டிருக்கேன்.
ம்.
இந்த அதான் நாள் இதா கதைக்கிறார், ஆள் நல்ல பொறுப்பா இருக்கிறார்.
ம்.
விலங்கு விளையாட்டு புத்தி என்று இல்லை ஆள்.
ம். ஆமா ஆமா. ஓகே. அதான் நல்லா பாப்பாருன்னு சொல்லிருக்கிறாரு தங்கச்சிய.
அதுதான்.
வளர்ந்து நல்ல நிலைமைக்கு வந்து. ம்.
மற்றதாக்கா தம்பிக்கு ஒரு மாசத்துல எத்தனை வாட்டி முடி வெட்டுற நீங்க?
ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் நான் வெட்டுறேன்.
இனிமேட்டாக்கா அவருக்கு கொஞ்சம் 2 தரம் வெட்டுங்க. நான் அதுக்கு ஐயா காசுகளும் போடுவேன். மற்றது டியூஷனுக்கு அவருக்கு எத்தனை பாடத்துக்கு எவ்வளவு மாசம் முடியும்?
இங்கே ஒரு பாடத்துக்கு 30 ரூபா எடுக்காங்களாம்.
ஒரு நாளைக்கா?
ம்.
ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு பாடத்துக்கு.
ஒரு பாடத்துக்கு. அப்ப எத்தனை பாடத்துக்கு போகணும் ஒரு நாளைக்கு?
சரி. ஓகே.
இது அவர் இப்போ எல்லாம் படிக்கத்தானே வேணும்.
அப்ப அவருக்கு எத்தனை பாடம் எடுக்க வேண்டியிருக்கு?
3 பாடமா?
ஓ 2 3 ரெண்டு படிக்க வைப்பாங்க போல ஒரு நாளைக்கு.
சயின்ஸும் tamil மேக்ஸும் வேற
சயின்ஸ், மேக்ஸ், tamil முக்கியமான 3க்கும் போனா ஓகே. இப்ப
இங்கிலீஷ்க்கும் போகணுமே.
ஓ இங்கிலீஷ் வைக்கிறாங்களா?
ஓ. ஓ வைக்க.
ம்.
அந்த 4 பாடத்துக்கும் மாசம் எவ்வளவு முடியும்? மாச கணக்குக்கு சொல்லுங்க.
இப்ப தம்பிக்கு படிப்புக்கு மட்டும் எவ்வளவு தேவை?
அது இப்போ ஒரு நாளைக்கு டியூஷனுக்கு 100 ரூபாண்டாலும் மாதம் 3000 வரும்.
ம். மாதம் 3000 ரூபா வரும்.
சரி, ஓகே. கொப்பி செலவுகளும் இருக்குதானே?
ம்.
நான் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போடுவேன். மற்றது அவருக்கு முடி வெட்டுற செலவுகளும் பார்த்து போடுவேன். மற்றது அவரு கொஞ்சம் உடுப்புகளும் வாங்கணுமாக்கா. நாங்க வந்து இந்த காசு வந்து இப்ப அவசரமா பைக்கில் தான் அனுப்பினான்.
ஆ.
இல்லைன்னா வார மாசத்துல இருந்தான் ஃபுல்லா காசு போட்டுட்டு செய்வோம் இருந்தது. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்ல பைக்கில் முதல்ல எடுத்து போய் பாருங்க அக்கான்னு பின்னதாடு அனுப்பி விட்டது.
ஆ.
ம்.
இது வந்து இந்த காசு வந்து பைக்கிலுக்கு வந்து காசு தந்தது என் மகன், அவர் பாட்டு பாடுறவர்.
ஆ.
அதுல வந்த காசுலதான் தந்தவர்.
ஆ.
ஆமா நீங்க சரி பைக்கிலுக்கு வேணுமெண்டா அப்படின்னா நான் தரேன், நீங்க அனுப்பி விடுங்கன்னு சொல்லி தந்தார்.
ம். சரிங்களா மகன் வந்து.
மற்ற அந்த தம்பிகிட்ட இருக்க கூட கொலசி பாஸ் பண்ண பாஸ் பண்ணி எனக்கு விஷ் பண்ண இல்லை நான்.
ம். நீங்க மார்க்ஸ் எடுத்த நீங்க தானே, அதுக்கு நன்றி சொல்ல போறோம். சொல்லுங்க, கேளுங்க.
அதே.
ஹலோ.
ஐயா, நீங்க ஸ்காலர்ஷிப்ல பாஸ் பண்ணின மாதிரி மற்ற டெஸ்ட்களும் பாஸ் பண்ணி கொண்டு வர வேணும். உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன் அத்தை. சரியா?
ஆ.
ம். நன்றி சொல்லுங்க.
நான் நீங்க ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணினான்னு நாங்க இங்க கற்கண்டு சாப்பிட்டு நாங்க வீடியோ பார்த்துட்டு.
ம். சரியா, நல்ல மார்க்ஸ் எடுத்த நீங்க தானே?
சரியா? நீங்க நல்லா படிக்கணும்.
கிளாஸுக்கு போகாம.
ஆனா யஃப்னா இல்லைண்டா ஐயா, யஃப்னா இல்லைண்டா ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணின பிள்ளைய இப்படி எல்லாம் கொண்டாடுவாங்க அந்த குடும்பங்க.
ம்.
நீங்க அன்றைக்கு ஒரு சிம்பிளா அம்மாவும் சொல்றாங்க, நீங்களும் எனக்கு அது பார்த்தது சரியான கவலையா போயிட்டு இருந்தேன்.
ம். அதான் இப்ப அவர் கிளாஸுக்கு அனுப்பினவரை நல்லா படிப்பாரு இனிமேல்.
நான்
அதான் கிளாஸுக்கு போகாம தானே அந்த மார்க்ஸ் எடுத்திருக்கிறாரு. இப்ப அக்கா சொல்ற விளங்கிட்டு தானே, நீங்க
ஆமா
ஆ.
மந்த்லி மந்த்லி எக்ஸாம் வைக்கிறவங்களே இல்ல, தவணை பிரச்சனை 3 மாசத்துக்கு ஒரு தடவை தானே அந்த ரிப்போர்ட்டை வந்து அனுப்பணும்.
தவணை.
அப்ப அதான் இப்ப என்னன்னு சொன்னால், அக்கா உங்க மேல பாசமா இருக்கிறவ தானே, விளங்கிட்டா? தங்கச்சி எழும்பிட்டா வந்து அம்மாட்ட சொல்றீங்களா?
தங்கச்சி.
அவ எழும்பலையா?
ஆ.
அந்த தூங்கி கொண்டா இருக்கிறா அவ.
அப்படிங்களா?
ம்.
தங்கச்சியில சரியான பாசம். அதுதான் நான் உங்களுக்கு மனசுல டச் ஆயிடுச்சு.
ஆ. ம். உளத்துறாவு. அதான் இப்ப படிச்சு கொண்டே போகணும் சரியா? நல்ல மார்க்ஸ் எடுக்கணும்.
ம்.
டவுன் ஆயிட்டுன்னு சொன்னா மரா என்ன சொல்றேன் நாங்க ம்.
நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன். நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்.
அதான்
டவுன் ஆயிட்டு தான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அவருக்கு.
விளையாட்டு தானே கொஞ்சம் கூட இருக்க வரைக்கும். இப்ப வந்து நாங்க அன்றைக்கும் வந்து நாங்க வீட்டுல இல்லை, இன்றைக்கும் வந்து நாங்க வீட்டுல இல்லை. அது சரி, சின்ன பொடியும் தானே.
இல்ல இல்ல, விளையாட போகத்தான் வேணும். இல்லையாண்டு இல்ல, அதுக்கு ஒரு அளவான டைம் போல அதுக்கு அது அவங்க பெற்றோர் கவனிக்கணும்.
ம். அதான் இப்ப என்னன்னு சொன்னால் பின்னர் டைம்ல போற பிரச்சனை இல்லை. இப்ப மதியம் 1 மணி அக்கா, விளங்கிட்டு தானே? இப்ப என்ன சொல்றாங்க?
அதாங்க தம்பிட வீட்டை போனவர்.
ஓ, வெளியில இருக்க விளையாட போயிட்டு அவட்ட மூஞ்ச மாறிட்டுது.
ஓ,
முந்தி அப்பா இருக்க இருந்த மாதிரி இல்ல அவட்ட மூஞ்ச.
அதுதான் நான் சொல்றேன். விளையாட போகணும் தானே. அது பின்னர் ஒரு 4 மணி 5 மணியில போயிட்டு வாரது ஓகே. 1 மணிக்கு அன்றைக்கும் இதே டைமுக்கு தான் வந்தோம் நாங்க.
ம்.
அப்ப மதிய டைம்லயே அவர் வீட்டுல இல்லாம இருக்காங்கன்னு சொன்னா விளையாட்டு கூட தானே அவருக்கு.
ஆ, ஆ,
சரி, இப்ப என்னன்னு சொன்னால் இந்த உதவி திட்டத்துல அக்கா வளைய ஒரு சின்ன பொடி தானே அக்கா.
ஆ,
இப்ப தம்பிக்கு வந்து படிப்புக்கான உதவிகளை வந்து அவ வழங்குவாவு, இந்த அக்கா வழங்குவாவு.
ஓ
அப்ப நீங்க அவரை ஊக்கப்படுத்தணும் சரியா?
ம்.
சரி, ஓகே. நன்றி அக்கா, உங்களுக்கு நன்றி.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆ நன்றி. எப்படி சொல்ற, படிப்புக்கு முன்னுரிமை கொடுத்து உதவிகள் செய்யறீங்க, நன்றி.
ம் ஓ
இப்ப அடுத்த தரம் வந்து உங்களுக்கு உதவிகளை செய்வோம்.
சரி, ஓகே. தம்பிக்கு சொல்லுங்க, வைக்கிறேன்.
என்னன்னு சொன்னால் அதான் இப்ப மழை டைம்ல வந்து தம்பியை போயிட்டு பாருங்க பாருங்கன்னு சொன்னாவ கொஞ்சம் வர முடியாம போயிட்டு, அதனாலதான் என்ன நீங்க தம்பியை மட்டும் காட்டுறீங்களேன்னு எனக்கு கொஞ்சம் பேச்சு கொடுத்தாவ.
ஓகே.
என்னன்னு சொன்னால் தம்பியை வந்து பிடிக்கும்.
கோடி.
முதலாவது வீடியோ தம்பியை பார்த்து தான் இந்த அக்கா தொடர்பு கொண்டாவோ, தம்பியோட வீடியோ பார்த்து. இப்போ ஓகே தானே அக்கா? எல்லாம் ஓகே தானே? இப்போ ஒரு குறையும் இல்லை தானே?
ஓகே, எல்லாம் ஓகே. இல்ல இல்ல இல்ல, okay, thanks.
ஆ சரி, Okay okay, thank you.
Okay, வைக்கிறேன். பாய்.
Okay.
சரி, ஓகேவாக்கா. இப்போ சைக்கிளும் இப்போ தம்பிக்கான படிப்புக்கு செலவும் இப்போ உதவி செய்திருக்கிறாவோ. சரி அக்கா, ஓகேவா?
ஆ ஆ.
என்ன பேசாம இருக்கிற சந்தோஷத்தை வந்து எனக்கு கவலையா இருக்கிற, எனக்கு கவலையா இருக்கிறது என்னன்னு சொன்னால், நாங்க வந்து ஒரு உதவியை செய்யும் போது அதை முகத்துல வந்து தெரியப்படுத்தணும் அக்கா. இப்ப நீங்க விளங்கிக் கொள்ளணும் அக்கா. இந்த வெயிலுக்குள்ள நாங்க சைக்கிளை தூக்கிட்டு வாரோம், உண்மையிலே அதை சொல்லணும் அக்கா. இப்ப அதை விளங்கிக் கொள்ளணும்.
ம்,
இப்ப எங்களுக்கு வந்து நீங்க சில வார்த்தைகள் சந்தோஷமா பேசினா தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். சரியா? இப்ப பாருங்க, இந்த பொடி, இந்த வீடு எடுக்கிற பொடி தான் இதை சுமந்துட்டு வந்து சைக்கிள் எவ்வளவு வெயிட்னு தெரியுமா?
ம்,
ம், இல்லை, நான் பேசணுமன்றதுக்காக பேசல. இப்ப நேற்றைய தினமும் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க, அவங்களுக்காக அதான் சொன்னாங்க. அவ நல்லா பேசணும் என்ன, அப்பதான் உதவி செய்ய முன்வரவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். இப்ப நம்ம கொடுக்குற உதவியால எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. பேசாம இருந்த நீங்க சொன்ன எப்படி? ஆ, என்ன பேசுறேன்னு தெரியாம இருக்கா?
ம்.
அப்படியா? ஆனா நித்திர கலக்கம் என்னன்னு சொன்னால் அக்கா நித்திர கொண்டு இருந்திருக்கீங்க என்ன?
இல்லை.
அப்படியா?
இல்லை.
சரி, ஓகேக்கா, சந்தோஷம். இப்ப நாங்க கஷ்டப்பட்டு வந்து உதவிகளை செய்யறோம் உண்மையிலே, அதை கட்டாயமா சொல்லணும். அப்ப அந்த உதவியை பெற்றுக்கொள்றவங்களும் ஒரு மனசார எங்களை வாழ்த்தினா இப்ப எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்றேன். சரி, ஓகே, பரவாயில்ல. தம்பி நல்லா படிச்சா சரி, சரியா? சரி, ஓகே. அக்கா இப்ப தொலைபேசி மூலமா பேசின அக்கா 50,000 அனுப்பினாங்க அக்கா உங்களுக்கு வந்து. இப்ப சைக்கிள் வந்து 45,000, 45,000 மிச்சம் உங்களுக்கு 5,000 தான் நான் தரணும். சரி, ஓகே அக்கா. இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றோம்.